புரட்சி பாரதம் கட்சி தலைவரும் கே வி குப்பம் சட்டமன்ற உறுப்பினருமான பூவை ஜெகன்மூர்த்தி நேற்று காவல்துறையினர் கைது நடவடிக்கையை கண்டித்து ஆன்மீக அரசியல் கட்சியின் நிறுவன தலைவர் ஆர் கலையரசன் அவர்கள் இன்று காலை செங்குன்றம் பேருந்து நிலையம் அருகே உள்ள புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து பின்னர் அதே இடத்தில் செய்தியாளர் சந்திப்பில் போது பேசியதாவது என்ன பேட்டி நேற்று நிகழ்ச்சி தான் புரட்சி பாரத கட்சி தலைவர் ஆகிய ஜெகன்மூர்த்தி அண்ணன வழக்கு விசாரணையாக கோர்ட்ல கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு அவருக்கு ஆப்போசிட்டா நம்ம யார் வந்து அரசு வழக்கறிஞர் கொடுத்த கேஸ்ல அவரை கூப்பிட்டு இருந்தாங்க அவர் கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா நீங்க மக்கள் பிரதிநிதி ஒரு எம்எல்ஏ இருக்கீங்க அது மாதிரி சில விஷயங்களை வந்து கட்ட பஞ்சாயத்து மாதிரி பண்றீங்க அது தவறு அதனால நீங்க பார்த்து நடந்துக்கோங்க கேஸ் ஒத்துழைங்கன்னு சொன்னாங்க ஆனா யார ரிமாண்ட் பண்ணாங்கன்னா ஏடிஜிபி அவரை ரிமாண்ட் பண்ணிருக்காங்க என்ன நிகழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்றது மக்களுக்கு தான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன் ஏன் அதை பேசணும் அப்படின்னா எல்லாரும் நான் ரொம்ப விரும்பி சொல்றது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வழிவந்த அவர் தெளிவா சொல்லியிருக்காரு என்ன சொல்லியிருக்காரு இங்கே பாருங்க புரட்சி செய் ஒன்று புரட்சி செய்ன்றதுதான் அவருடைய விஷயமே முதல்ல சத்துக்குடு அப்புறம் ஒண்ணாயிரம் அதுக்கப்புறம் புரட்சி செய்ய புரட்சி மட்டும்தான் விடுதலை கொடுக்கணும் அப்பதான் சொல்லிட்டு இருக்காங்க ஆனா இங்க என்ன பண்ணுனா முக்கியமா என்ன விஷயம்னா என்ன நடந்ததுன்னு மக்கள் சொல்லணும் மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்புன்றது என்னுடைய நம்பிக்கை ஆனா மக்கள்ட்ட சொல்றதுக்காக தான் இந்த மீடியா துறைகளை கூப்பிட்டுருக்கேன் மீடியா துறைகள் எல்லாமே மக்கள்கிட்ட கொண்டு போய் தேக்கணும் என்ன அப்படின்னா முதல்ல நடந்தது என்ன என்னன்னு சொல்லணும் ஏடிஜிபி சார் தான் அண்ணன் கழங்குட்டியார் வீட்டுக்கு போய் உதவி கேட்டார் ஏன் அவர் அங்க போனாரு ஏடிஜிபி யாருடைய கண்ட்ரோல் அண்ணன் மு க ஸ்டாலின் அவருடைய கண்ட்ரோல் ஏன் அப்படின்னா காவல்துறை அமைச்சர் அவருக்கு கண்ட்ரோல் தானே உதவி அங்க பக்கம் போனாரு ஜனம்மூர்த்தி என்ன யார் வீட்டுக்கு ஏன்னா வழக்கு அங்க இருக்கு நிலுவையில இருக்கு ரொம்ப அதிகமா சொல்ல முடியாது ஆனா சில விஷயங்கள் நான் சொல்றேன் ஏன் அதுக்காக என்ன பண்ணுவோம் என்ன பயமுறுத்தனா நான் பயப்படுற ஆளும் கிடையாது என்ன வேணா பண்ணிக்குவோம் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது எனக்கும் குடும்பம் எல்லாம் இருக்குது ஆனா உண்மையை வெளிக்கொண்டு வரணும் தானே அதுக்கு நான் கட்சி தலைவரா வளர்ச்சி கட்சி தலைவரா நான் இதை சொல்றேன் என்ன அரசு பண்ணுவீங்களா அரசு பண்ணுங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை ஏன் பாதுமாரி பகிரங்கமா சொல்றீங்க வேற என்ன சொல்றது ஜகன்மூர்த்தி யாரான்கிட்ட ஏடிஜிபி தான் போயிருக்காரு போயிட்டு உதவி கேட்டிருக்காரு உதவி கேட்டதுக்கு ஒரு நாலு பேரை போய் என்னன்னு விசாரிங்கன்னு சொல்லியிருக்காரு அவரு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க அதை அப்படியே கேஸ் போட்டாங்க என்னன்னு ஏடிஜிபி வந்து பண்ணாரு அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு தகராறு பண்றாங்கன்னு நான் கேட்கறது என்னன்னா ஏடிஜிபி சாரு ஸ்டாலின் போனோம் அவர் துறையில் தானே இருக்கிறாரு அவர் ஏன் போய் ஏடிச்சு அண்ணன் ஏன் அப்ப சட்டத்தின்படி சட்டத்துல உயர் பதவியில் இருக்கவங்களே அரசியல் அவர்கிட்ட போய் அவர்கிட்ட உதவி கேட்கிறாங்க அப்படி தான் இங்க சட்டம் ஒழுங்கு இருக்குதா யாரு அவருக்கு ஸ்டாலின் அவர்கிட்ட நான் கேட்கிறேன் டேரக்டாவே கேட்கிறேன் ஏன் நான் கேட்க கூடாதா சரி அவரு கேட்டதா வச்சுக்கோங்க மத்த வச்சுக்கோங்க ஆனா முக்கியமா ஒரு கட்சி தலைவர் யாரு

கட்சி தலைவர் மதிப்பீங்களா மதிக்க மாட்டீங்களா யாரா இருந்தாலும் மதிக்க மாட்டீங்களா எப்பயுமே ஏன் அப்படிங்கிற நான் கட்சி தலைவர் நீங்க ஸ்டாலின் அவர் கட்சி தலைவர் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவரு எடப்பாடி எடப்பா கட்சி தலைவர் ஒரு கட்சியோட தலைவருக்கு தகுந்த மரியாதை கொடுக்கணுமா ஆனாமா மக்கள் ஏழை மக்கள் அவர்கிட்ட போய் குறை சொல்றது வந்து இயல்பு யாரா இருந்தாலும் வந்து சொல்லுவாங்க ஏன்னா பணம் இல்லை அதனால போய் சொல்லுவாங்க சொல்லும் போது உண்மையை நான் ஒரு ரெண்டு பேரும் அனுப்பதான் செய்வா அவர் நான் எல்லா விஷயத்துக்கு போக முடியும் அவர் போய் உண்மையை விசாரிக்கணும் தானே அப்ப ரெண்டு பேரும் அனுப்பினாரு சரி யாரு இதெல்லாம் அனுப்பல காங்கிரஸ் இங்க பிஜேபியா இருக்கட்டும் இல்லைன்னா நம்ம எந்த ஒரு கட்சி அண்ணா அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும் இப்ப சொல்றேன் எந்த கட்சியா இருக்கட்டும் அந்த கட்சியில யார்டா போய் சொன்னா என்ன செய்வாங்க முறையா போய் போய் யாரும் போய் இன்னொன்னு பார்த்துட்டு வாங்க கட்சி ஆளுக்கு தான் சொல்லுவாங்க எத்தவணை பவுண்டேஷன் போயிடுவாங்க உண்மை இருந்தாதான் பவுண்டேஷன் அணுக முடியும் இப்ப ஏடிஜிபி போய் புரட்சி பாடம் கட்சி தலைவர் அண்ணன் ஜெகன்முகி அண்ணன் கிட்ட போய் உதவி கேட்டார் அதனால உண்மையான விசாரிக்க அனுப்பிச்சாங்க உடனே நீங்க என்ன பண்றீங்க அவர் பேர்ல கேச போட்டி அவர் என்ன பண்ணாரு அவர் கூட நான் பழக்கப்பட்டிருக்கேன் எனக்கு நல்லா தெரியும் அவர் என்னுடைய அண்ணன் என்னுடைய யூடியூப் சேனலை அவர்தான் வந்து ஓபன் பண்ணி கொடுத்தாரு அவரு ஒரு ரூபாய் யாருமே வாங்க மாட்டாரு நீங்க போய் பாத்துறீங்களா அவரை எளிமையான மனிதர் எல்லாரும் இயல்பா பழகிற மனிதர் ஒரு துண்டு கூட வாங்க மாட்டார் துண்டை தூக்கி எனக்கே போட்டுருவாரு நான் அவரு கூட வீட்டுக்கு போய் பழகிருக்கேன் பேசிருக்கேன் இப்ப கூட கால் பண்ணி எடுக்கல அவரு ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாங்க நமக்கு யாரும் போராட்டம் பண்ண கூடாது புரட்சி பாரதம் ஆளும் யாரும் போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு அமைதியா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு நான் என்ன சொல்றேன் ஒரு நல்ல தலைவருக்கு இந்த மாதிரி கவின்னா பொதுமக்களுக்கு என்ன கவி சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு நீயா சொல்லணும் நான் ஒண்ணு குறையா சொல்லல நான் என்ன சொல்றேன் கட்சி தலைவர் யாரா இருக்கட்டும் எந்த ஒரு கட்சியா இருக்கட்டும் கூப்பிட்டு பேசணும் தானே ஒரு வார்த்தை கூப்பிட்டு பேசி பிரச்சனை முடிஞ்சிருக்கேன் தானே அதுக்கு அதுக்கு எழுநூத்தம்பது போலீஸ் சமைச்சிருங்க அவரு கிட்டாண்டா கூட்டும் போய் அவரை ரவுடி சம்மா பண்றாரு அப்படி எல்லாம் ஒண்ணு எனக்கு தெரிஞ்சு பண்ணதில்லை எனக்கு தெரிஞ்சு பண்ணதில்லை ஓகே அப்படி தெரிஞ்சா சொல்லுங்க நானே அவர்கிட்ட என்ன இருந்து கேட்போம் ஆனா அவர் ஒரு ரூபாய் கூட எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அவர் வாங்கினதில்ல எனக்கு தெரிஞ்சு நான் அவர்கிட்ட போயிருக்கேன் என் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிக்கேன் வீட்டுக்கு வந்திருக்கார் சாப்பிட்டுருக்காரு மற்ற எல்லா விஷயம் செஞ்சிருக்காரு கரெக்டா நான் அவர் வீட்டுக்கு போய் சாப்பிடுவேன் போவான் வருவேன் அதெல்லாம் ஓகே ஓகே அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா என்னுடைய வழக்கில் ரெடியில் சில நிலுவையில் இருக்கு எதிரே மொத்த சிஎஸ் ஆர் ஆறு சி சார் இருக்கு ஏனா எப்படி செக் பண்ணிக்கலாம் கடைசி சி ஆஸ் நம்பர் ஃபைவ் டபுள் ஒன் இந்த நம்பருக்கு வழக்கு விசாரணை எப்படி பண்றாங்க யார் பண்றாங்க என்ன பண்றாங்க சரியா பண்றாங்களா அப்போ எந்த துறைனா காவல்துறை ஸ்டாலின் அவர்களுக்கு அவரு எங்க மதுராமைச்சர் திரு ஸ்டாலின் அவருக்கு இருக்கு அவர் கண்ட்ரோல்ல தான் அவர் கண்ட்ரோல்ல இருக்க துறை சரியா வேலை செய்யணுன்னா யார் பொறுப்பு இத நான் கேட்ட கூடாதுன்னா என்ன அர்த்தம் நீங்க அந்த துறை என்னன்னு கேளுங்க ஆறு ஒரு சிஎஸ்ஆர் ஆர் போட்டு இன்னும் அப்படியே என்ன ஆச்சு எதனால ஒரு தலைவரை வர வைக்கிறீங்க தெரியும் இந்த வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லி விட்டுறான் கரெக்டா முன்னாடி இன்ஸ்பெக்டரா இருந்த நம்ம புருஷோத்தமன ஐயாதான் என் பஸ்ட் வழக்கிட்டாரு ரெண்டாவது யாரு வந்தது விஜயகுமார் சார் வந்தாரு டிரான்ஸ்பர் ஆயி விஜயகுசும குமார் சார் என்ன உள்ள கூப்பிட்டு என்னெல்லாம் பேசிருக்காரு தெரியுமா அவர் கேளு விசாரணையில அவர் கேட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் ஏன் அப்படின்னு சொன்னா காவல் நிலையத்தான் நிறைய விஷயங்க பேச முடியாது நீங்க வாழ நீங்க பத்திரிகை துறை பத்திரிகை துறையை நீங்க போய் கேளுங்க டிஎஸ்ஆர் நம்பர் ஃபைவ் ஒன்னு என்ன சொல்லி இருக்குது அப்படியாதான் கடைசி வழக்கு முன்னாடி நிறைய வழக்கு இருக்குது மற்றதெல்லாம் அப்புறம் பேசுவோம் என்ன சொல்லிட்டு கரெக்டா இதுவும் நீங்க ஏன் அப்படின்னு சொன்னா என்னக்கும் அப்படிதான் இருக்குது அங்கே அப்படி நான் இப்பயும் சொல்றேன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தீர்ப்பு சரியில்லாம ஏசிக்கு தூக்கல மாட்ட உலகம் தான் இருக்கு ஏன்னா அவர் சிறுபான்மையினத்தை சில விஷயங்கள் நடக்கும் எப்பயுமே அதே நடிகை கல்லா லட்சம் உலகம் தான் அதே மாதிரி யாரெல்லாம் ஞானமடைந்த மனிதர்களோ இந்துக்களையும் அது நசுக்கணும் உலகம் தான் அதனால யார் சிறுபான்மையினோ நசுக்கிறாங்க அம்பேத்கர் ஆனால் அம்பேத்கார் அதுக்குதான் சட்டம் ஏற்றனார் அந்த சட்டத்தின்படி நடக்கணும்னா நாங்க தான் நாங்க அம்பேத்கார் வழி வந்தவனா பெருமான் இதுல நான் என்ன சொல்றேன் நான் அம்பேத்கார் வழி வந்தவனே இப்ப பகிரங்கமா சொல்லிடுறேன் ஓகேவா அதனால நான் பெருமை அடைகிறேன் அம்பேத்கார் என்ன சட்டம் ஏற்றினாரோ என்ன சொன்னாரோ தான் நான் சொல்றேன் அவர் அவருடைய புத்தகத்தை எல்லா உலக மொழியிலயும் ரிலீஸ் பண்ணுவோம் முன்ஜாமீன் கிடைக்க பேர காரணம் கைது கைது வாய்ப்பு காவல் வட்டாரங்கள் தெரிவிக்க நான் அதே சொல்றேன் யார் பிரச்சனையா யார் கைது பண்றீங்க பிரச்சனை யாருக்கிட்ட ஏன் ஏடிஜிபி அவர் வீட்டுக்கு போய் உதவி கேட்டாரு ஏடிஜிபி யார்கிட்ட உதவி கேட்கணும் ஏடிஜிபியே உதவி கேட்கற நிலைமையில தான் சட்டம் ஒழுங்கு இருக்குதா கேக்குறது பாத்து சொல்லுங்க ஏடிஜிபி உதவி கேட்கற அளவுதான் சட்ட ஒழுங்கு இருக்குதா சட்டம் ஒழுங்கு அவரு அவர் துறையில யார் தலைவர் யார் அமைச்சர்

ஏங்க நீங்க சொல்லுங்க கேள்வி கேட்டு கம்பெனி விட்டு இல்ல வேணாம் கிட்டதான் அவர் துறையில் இருந்தீங்க அவருக்கே பாதுகாப்பு போறாரு அவர் வீட்டுக்கு அதனால நாங்க பயப்படுறவெல்லாம் கிடையாது அண்ணல் அம்பேத்கார் வழி வந்தவங்க அண்ணல் அம்பேத்கார் வழி வந்தவங்க நீங்க என்ன வேணா பண்ணுங்க புரியுதா என்ன வேணா பண்ணுங்க நாங்களும் புரியுதா நான் கேக்குறதுன்னா அடுத்த கொஸ்டின் ஒரே முடிச்சுடுவீங்களா பத்திரிக்கை கூப்பிட்டேங்க கேள்வி கேளுங்க பதில் சொல்றேன் கேள்விக்கு தயங்குறீங்க ஆப்போசிட்டா நான் நியாயத்தில் நான் ஸ்டாலின் அவர்களை மதிக்கிறேன் அவரு அவரும் தலைவராகவே மதிக்கிறேன் புரட்சி பாரத கட்சியுடைய தலைவரை மதிக்க சொல்றேன் எல்லா கட்சியும் மதிக்க சொல்றேன் நான் வந்து அவர் திரு ஸ்டாலின் அவர்களை நான் வந்து எடுத்து பேசல நான் கேக்குறது எனக்கு முதலமைச்சர் அவரு தான் நான் முதலமைச்சர் கிட்டே கேக்குறேன் என்ன நேராக கேக்குறேன் ஐயா இந்த மாதிரி கட்சி தலைவராக இருக்காரு அவரு கூட்டு கூட்டு பேசிதான் வேலை எழுநூத்தம்பது கோடி செய்ய அனுப்புறீங்க அவர் கூட்டு பேசி வரலயா சொல்லுங்க அதானு ரேடியா சொல்றேன் தான் இப்ப இருக்க போறேன் வேணா கமிஷனர் அவர்கள் யாரு நம்ம ஆவடி கமிஷன்கிட்ட சொல்லிடுங்க என்ன அரசு பண்ணா நான் உள்ளே இருந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல ஏமா அது மாதிரி சொல்றீங்க அப்படின்னா நான் என்ன தப்பு பண்ண வல்லரசு கட்சியின் சார்பாக தப்பா அப்பா பத்திரிகை மக்களை மயமுத்தி வைப்பீங்களா நான் செய்யணும் ஒரு பொதுமக்கள் கேள்வி கேட்க கூடாதா பொது கேள்வி கேட்க கட்சி தலைவரா விட்டுருங்க பொதுமக்களாவே கேள்வி கேட்கறேன் கேள்வி கேட்டா நசுக்குவீங்களா பத்திரிகை துறையும் எங்களை நசுக்குவீங்களா பகிரங்கமா சொல்லுங்க அப்பா நான் என்ன சொல்றேன் இப்ப ஸ்டேஷன்ல தான் இருக்க போறேன் வழக்கு விசாரணை என்ன ஆச்சுனோ இப்ப புதுசா காலையில ஒரு வழக்கு இருக்குது அதையும் என்னன்னு கேட்கணும் அந்த சிஎஸ்ஆர் நம்ம தான் மறுபடியும் பத்து கிட்ட கூப்பிட்டு சொல்லிடுவாங்க நீங்க அதை வழக்கு விசாரணை பண்றீங்களா பண்ணலையா நான் காலையில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஆப்போசிட் பார்ட்டி வரவே இல்ல வர வைக்கணும் தானே பாருங்க அடுத்தது என்ன நிகழ்ச்சி நடக்குது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு